கடவுளே, என் குரல் உனக்கு கேக்குதா இல்லையா? எப்படி கேட்கும்? பக்கத்துல இருக்கிற மகாவுக்கே கேட்க மாட்டேங்குது, மேல இருக்கிற உனக்கு எப்படி கேட்கும்? நான் என்ன பண்ணாலும் கடைசியில மகா கோவப்பட்டு இன்னும் சண்டை அதிகமா போடுற அளவுக்கு தான் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை நடக்குது. இது உனக்கே நியாயமா இருக்கா கடவுளே? நீயும் கல்யாணம் பண்ணி உனக்கும் குழந்தை குட்டியெல்லாம் இருக்குல்ல? ஆனா என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? தயவு செஞ்சு நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அவ என்னை மன்னிக்கிறதுக்கு எனக்கு வரம் கொடுப்பா. இனிமே இந்த மாதிரி நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்.
என்ன ஏதாவது தீக்கி புடிச்சுச்சா? இவ்ளோ புகையா இருக்கு.
கடவுளே, எப்படியாவது மகா மனசுக்குள்ள பூந்து என் மேல எந்த தப்பு இல்லைன்னு அவளுக்கு உணர்த்துப்பா. அப்பதான் அவளுக்கு புரியும் நான் எப்பேற்பட்ட பிரச்சனையில இருக்கேன்னு. மத்தளத்துக்கு கூட 2 பக்கம்தான் இடி, ஆனா குடும்பஸ்தனுக்கு 10 பக்கமும் அடி. பார்க்கற இடத்துலலாம் அடி விழுது. எங்க போனாலும் தலை குனிஞ்சே நிக்க வேண்டியதா இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எவ்வளோ கெத்தா இருந்தேன், ஆனா இப்போ என்ன வெத்து வேட்டா மாத்திட்டியா சாமி. ஏன் சாமி இப்படி பண்ற? மகா, நீ சிரிச்சிட்டே இல்ல? என் மேல இருக்கிற கோவம்லாம் போயிடுச்சுல்ல?
என்னங்க ஏன் இப்படி தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இத பார்த்தா உனக்கு தேவையில்லாததா தெரியுதா மகா? ஆ, அதுவும் சரிதான். நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ ஆயிடுச்சோன்னு தோணுது. அப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு மனசு மாறிடு மகா.
சத்தியமா மாற மாட்டேன். இனியும் உங்களை நம்புற ஐடியாவே எனக்கு இல்ல. இப்படி பூஜை பண்ணா என் மனசை மாத்திடலான்னு உங்களுக்கு யார் சொன்னது? யார் பேச்ச கேட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா தான் முயற்சி பண்ணேன்.
நீங்க இப்படி என்ன பண்ணாலும் என் கோவம் போகவே போகாது. அதுக்கு உருப்படியா என்ன பண்ணலான்னு யோசிங்க. அதை விட்டுட்டு இப்படி ஏடா கூடமா எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க.